Tambaram அருகே மாடுகளை பிடிக்க முயன்ற போது ஒரு மாடு மயங்கி விழுந்ததால் மாநகராட்சி அதிகாரிகளுடன் மாட்டின் உரிமையாளர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். சென்னை அடுத்த Tambaram சுற்றுவட்டார பகுதிகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்கும் பணியில் மாநகராட்சி அதிகாரிகள் ஈடுபட்டனர். அனகாபுத்தூர் பகுதியில் மாநகராட்சி அதிகாரிகள் மாடுகளை பிடிக்க முயன்ற போது ஒரு மாடு மயங்கி கீழே விழுந்தது. இதனால் ஆத்திரமடைந்த மாட்டின் உரிமையாளர் பொதுமக்களுடன் சேர்ந்து மாநகராட்சி அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ரவுடி பையன் மாதிரி பேசுற, அதிகாரி மாதிரி பேசுறியா? ரவுடி பையன் மாதிரி பேசுற, ரவுடியா நீ? ரவுடியா நீ? ஆபீஸ்காரன் ஆபீஸ்காரன் பேசுற. அந்த ஆள் பேச்சா சரியில்லை, அந்த ஆள் பேச்சா சரியில்லை. ரவுடி மாதிரி பேசுற, ரவுடி மாதிரி பேசுற, ரவுடி பையனா நீ?
வண்டி எங்கடா இருக்குது? வண்டி எங்கடா இருக்குது?
ரவுடி பையனா நீ? நீ ஆபீசர் தான், உன்ன வேலையை அதை மட்டும் பாரியா.
மாடுகளை வளர்ப்பதுதான் தங்களின் வாழ்வாதாரம் என்றும் மாடுகளை பிடிக்க அரசு அதிகாரிகளுக்கு உரிமை இல்லை எனவும் மாட்டின் உரிமையாளர்கள் தெரிவித்தனர். அபராதமாக வழங்கப்படும் பணத்திற்கு ரசீது வழங்காமல் அதிகாரிகள் பணத்தை தவறாக பயன்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டிய அவர்கள், தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்களை பிடிக்காமல் மாடுகளை மட்டும் அதிகாரிகள் பிடிப்பது ஏன் என கேள்வி எழுப்பினர்.
மக்களுக்கு முக்கியமானது பால் தான்.
மேயர்கிட்டயும் மனு கொடுத்தாச்சு. நாங்க
பாலை தவிர என்ன சார்? பால் இருந்தாலும் சின்ன பிறந்த குழந்தையிலேருந்து சாவர வரைக்கும் நம்ம பாலை ஊற்றி தான் காப்பாற்றுறோம். எங்களே நெசக்குன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களை மேய்ச்சல் பரம்பை கொடுத்தால் நாங்கள் நிச்சயமாக ரோட்டில் மாட்டை விட மாட்டோம்.
இந்த நாயை பார்த்துங்க, இவ்வளோ நாய் இருக்குது, இதுல ஒரு நாய் பிடிச்சிருப்பாங்களா?
ஆடை கடிக்குது, மனுஷனை கடிக்குது, மாட்டை கடிச்சு ரெண்டு மாடு செத்து போச்சு சார் ஜூன் அன்னைக்கு.
நாயை பிடிச்சா அமௌண்ட் கிடையாது, வருமானம் கிடையாது. நாயை பிடிச்சா, மாடு பிடிச்சா கால்நடை விவசாயி கண்டிப்பா வந்து மீட்டு எடுப்பான்ற ஒரு நம்பிக்கையில தான் இவ்வளோ பெரிய வண்டி இருபத்தாறு லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க Tambaram மாநகராட்சியில.
அது அத்தனையும் நாங்கள் இருக்கப்பட்டவங்க கிடையாது, எல்லாம் ஏழைங்க தான்.
இவ்வளோ பெரிய வண்டி வாங்குறதுக்கு காரணம் எங்களுடைய பணம் தான்.
வீட்டுங்களில் தண்ணி குடிக்கிற மாடுங்களை வந்து அராஜகமாக அந்த மாநகராட்சி ஊழியர் வந்து அராஜகமாக தகாத வார்த்தைகளை பேசி மாடை வந்து பிடிக்கிறாரு. நாங்கள் குலத்தொழில் நாங்கள் வச்சு இப்போ வாழ்வாதாரத்தை வச்சு பண்ணினுக்கிறோம். எங்களுக்கு மேய்ச்சல் நிலம் இல்லை, நவீன மாட்டு தொழுவம் கிடையாது. ஓரமாக பத்துங்கிற மாடெல்லாம் அராஜகமாக பிடிச்சி இந்த மாதிரி வந்து கேஸு போடுவேன் அதை போடுவேன், என்ன அர்த்தம் சார் இது?
கதறிறாங்க. எங்க பாட்டன் இதுல இருந்து இந்த மாடு வச்சுக்கிறோம் நாங்க மட்டும் இருந்து.
பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து நாங்கள் மாடு வச்சுருக்கிறோம்.
இந்த மாரி பண்ணா நாங்க எப்படி போய்க்கிறது? இல்ல நல்லா கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுங்க எல்லாருக்கும், நாங்க போயிடுறோம்.